நாய் நல்லா வளர்த்துறவங்க மட்டும் இந்த பதிவு பாருங்கள். நாய் பிடிக்காதவங்க இந்த பதிவு பார்க்க வேண்டாம். ஏன்னா ஒரு நாய்க்காக இவ்வளோ பிரச்சனை, ஒரு ஊரே நாலு ஜாதி ஒன்றா சேர்ந்து பிரச்சனை பண்ணினது, கலெக்டர் வரைக்கும் போனது, எல்லாம் போலீஸ்லாம் வந்ததெல்லாம் வந்து இதில் உங்களுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனையாக ஒரு நாய்னால் நடக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. தான் வளர்த்தன ஒரு நாயை வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லி எங்கள் அப்பா பண்ணின ஒரு ஒரு பிரச்சனை எந்த அளவுக்கு போச்சு அப்படிங்கிறது நான் இந்த பதிவில் சொல்கிறேன். நாய் வளர்க்குறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒருத்தர் இருந்தாருன்னு நினச்சி நீங்கள் கூட சந்தோஷப்படுவீங்க. நான் எங்கள் ம கருப்பன் செத்ததுக்கப்புறம் சீனு கொஞ்ச நாள் தாங்க உயிரோடு இருந்தான், அவன் செத்துட்டான். அப்புறம் போய் நான் வந்து ஒரு தெருவில் வந்து ஒரு நாய்க்குட்டி போட்டிருந்தது. அங்கே போய் ரெண்டு நாய்க்குட்டி அதுக்கு தெரியாமல் தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். அது பேர் ஒன்று பேர் ரஜினிகாந்த், ஒன்று பேர் ரவிகாந்த். அப்போ நான் டென்த்து படிச்சிட்டு இருந்தேன். ரெண்டும் ரெண் எங்கள் வீட்டில் ரொம்ப நல்லா வளர்ந்துச்சுங்க. அப்புறம் நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் போனேன். ப்ள அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். எங்கள் ரஜினிகாந்த் வந்து அங்கே வந்து ஊரில் காஷ்மீர்லேருந்து மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர் ஆகி ஒருத்தர் வந்து அங்கே வந்திருந்தார். வந்து நிலம் வாங்கி ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கி வீடு கட்டி கிணறு வெட்டி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ வந்து அவர் எல்லா நாய்ங்களையும் கொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஊரில் ஊருன்னா அங்கங்கே வீடு இருந்தால் கூட வந்து நிறையா நாய் இருக்கும். அந்த நாய்ங்களை எல்லாத்தையும் எப்படி வரவழைச்சாருன்னா, அவர் ரெண்டு காஷ்மீர்லேருந்து ரெண்டு பொட்டை நாய்ங்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அதை தேடிட்டு வர்ற வர நாய்ங்களெல்லாம் அடிச்சடியே கொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஒரு ரூம் மாதிரி இருக்கும், அதில் அந்த ரெண்டு நாய்ங்களையும் கட்டி வச்சுட்டாரு. அந்த நாய்ங்கிட்ட வர்ற விட்டு அதுங்க உள்ளே நுழைஞ்ச உடனே அடிச்சிடுறது, அடித்து கொன்னுறது, அப்படியே பண்ணிகிட்டு இருந்தார். எங்கள் ரஜினிகாந்தை வந்து அதில் மாட்டிக்கிட்டான். எப்படியோ யா எந்த நாய் கூடவோ சேர்ந்து போய் மா மாட்டிக்கிட்டான். எங்கள் அப்பா நாய் வந்து ஒரு நாள் ஃபுல்லும் தேடிட்டு நாயை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ பிடிச்சிக்கிட்டு தான் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். எங்கள் ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது, நாய் வந்து செட் ஆகலைன்னா அடுத்தவங்க வீட்டு நாய் அல்லது பணக்காரராக இருக்கிறவங்க வளர்த்துற நாயை திருடிட்டு வந்து வளர்த்தனா அந்த பணக்காரத்தனம் நம்ம வீட்டுக்கு வந்துடும்னு ஒரு ஒரு இதெல்லாம் எங்கள் ஊரில் அதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். பண்ணுவோம் இல்லை, நாங்கள் பண்ணலை, அங்கே பண்ணுவாங்க. நாய் திருடிட்டு போயிடுவாங்க. நல்லா வளர்த்திட்டு இருக்கிற நாயெல்லாம் திருடிட்டு போய் அவங்க வளர்த்த ஆரம்பிச்சிருவாங்க. அதை கண்டுபிடிச்சி ரொம்ப கண்டுபிடிச்சி தான் கொண்டுட்டு வரணும். பொண்ணு கட்டினவங்க பொண்ணு கொடுத்தவங்க தான் திருடிட்டு போவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதை திருப்பி கொண்டுட்டு வரணும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி யாரோ திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ தான் அந்த நாய் வந்து மிலிட்ரிக்கார் வீட்டு பக்கம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்த உடனே எங்கள் அப்பா கூட நானும் போனேன். நானும் எங்கள் அப்பாவும் தான் போனோம். அந்த மிலிட்ரிக்கார் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை நான் அவங்க நாயை கொன்னுட்டாங்க அவங்க அப்படி நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அப்பா நேராக அவங்க வீட்டுக்கே போனார். நானும் பின்னாடியே தான் ஓடினேன். போய் நின்ன உடனே அவர்கிட்ட நேற்று இந்த மாதிரி ஒரு செவலை கலர் நாய் வந்துச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம், எங்கள் வீட்டுக்கு வந்தால் நாங்கள் கொல்ல தான் செய்வோம் அப்படின்னு அவர் கொஞ்சம் சட்டம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதில் என்ன பிரச்சனைன்னா அவருக்கு ஹிந்தி தெரியும். ஆ ஒன்று அவர் ஹிந்தியில் தான் பேசுவாராம். எங்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, திட்டுறது எல்லாமே ஹிந்தியில் தான் திட்டுவாருன்னு. அவர் ஏதோ சொன்னார். அங்கே வந்து நாய் அடித்து கொல்றதுக்குன்னே இந்த பில்டிங் கட்டுறதுக்கு இரும்பு கம்பி இருக்குது இல்லைங்களா, பெரிய ராடு கம்பி, அந்த கம்பி ஒன்று ஆள் உயரத்துக்கு ஒரு அஞ்சு அடி நீளத்துக்கு வச்சுருந்தார். அதை வச்சு தான் நாய் அடித்து கொல்லுவாராம். அந்த நான் தடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் ரத்தம். அந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் ரத்தம், ஒரு நாத்தம், பயங்கர நாத்தம் அங்கே இருந்துச்சு அந்த தடி.
எங்கள் அப்பா எடுத்தோடனே அவர் கட்டில் மேலே உட்காந்துட்டு இருந்தார். ஓங்கனதும் அவர் தோள் மேலேயே இந்த கை தானே அடித்தது என் நாய் அப்படின்னு சொல்லி ஓங்கனதும் அடிச்சார் பாருங்க. அந்த அடி உண்மையிலேயே மரண அடிங்க. தலை மேலே பட்டிருந்தா அந்த ஆள் செத்துருப்பார். அந்த தோல் வந்து ஒரு ஜான் அப்படியே கீழே இறங்கிருச்சுங்க. அந்த அவர் சர்ட் போட்டு இருந்தார். அந்த சட்டெல்லாம் வந்து மீறி வீக்கம் வந்துருச்சு. அந்த சட்டையெல்லாம் அப்படியே பிளேடு வச்சு தான் கிழிச்சாங்க. எங்கள் முன்னாடியே கிழிச்சிட்டு அவர் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் நான் எங்கள் அப்பா பின்னாடியே ஓடி வந்துட்டேன். எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்துட்டார். அவர் கேஸ் கொடுத்துட்டு சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டார். அப்புறம் போலீஸ் வந்தாங்க. இந்த மாதிரி நாய் அடித்து கொண்டுட்டாருன்னு அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டுனே போலீஸ் என்ன நினச்சாங்கன்னு தெரில. சரி அவர் வரட்டும் அப்புறமே பேசிக்கலாம், உள்ளூரில் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து என்னன்னா அவங்க ஒரு ஜாதி, நாங்கள் ஒரு ஜாதி. எங்கள் ஊரில் நாலு ஜாதிக்காரர் இருக்கிறோம். நாலு ஜாதிக்காரரும் பார்த்திங்கன்னா சரிசமமான அளவில் இருக்கிறோம். மற்ற எங்கள் ஜாதி இன்னும் ரெண்டு ஜாதி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவர் மிலிட்ரிக்காரருடைய ஜாதிக்காரர் மட்டும் அது ஒரு ஜாதி பாசத்தால் வந்து அவர் காட்டி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. அப்புறம் அவர் ஏன் இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கொய்யாத்தோப்பு வச்சுருக்கிறாருங்க. அந்த மரம் வந்து கொஞ்சம் நல்லா காய்க்கலையாம். யாரோ சொன்னாங்களா நாய் அடித்து புதைச்சி வச்சா கொய்யா கொய்யா காயெல்லாம் நிறையா காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் வந்து ரெண்டு நாய்ங்களை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த நாய்ங்கிட்ட வர நாயெல்லாம் அடித்து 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 புதைச்ச ஒவ்வொரு நாய் ஒவ்வொரு கொய்யா மரத்துக்கடியிலையும் ஒவ்வொரு நாயை புதைக்க ஆரம்பிச்சிட்டாரு. எங்கரஜினிகாந்த் வந்து அறுபத்தி ஒன்பதாவது நாய். அங்கே கொய்யா மரம்லாம் போய் பார்த்தா ஒவ்வொரு கொய்யா மரத்தடியிலையும் ஒவ்வொரு புணம் புதைச்சிருக்கிற மாதிரி மேடு மேடாக மண். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு லாயர் வந்து அப்புறம் தான் தெரியும் ப்ளூ கிராஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது, அது வந்து நாய்ங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அது உள்ள நுழையும், அது பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். நாய் பாதுகாப்பு சட்டம்லாம் இருக்குதுன்னெலாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம் தானே. அப்புறம் யாரோ ஒரு லாயர் சொல்லி அந்த அமைப்புக்கெல்லாம் சொல்லி அந்த அமைப்புக்காரங்க ஒரு நாள் வந்துட்டாங்க, ஜீப் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்தவங்க அந்த ரூமெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்குள்ளே அந்த ரூம்லாம் கழுவி அந்த தடியெல்லாம் எடுத்து ஒளி வச்சுட்டாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க, மிலிட்ரிக்காரோட ஒய்ஃபு. அவங்க மருமக இருந்தாங்க, அவங்க வந்து கர்ப்பமாக இருந்தாங்க. அவங்க வந்து அடித்ததெல்லாம் உண்மைதான், செத்ததெல்லாம் உண்மைதான்னு அவங்க சாட்சி சொன்னாங்க. அப்போ வந்து எதுக்காக இப்படி செஞ்சாருன்னா அவங்க மருமக தான் சொன்னாங்க, இந்த கொய்யா மரம் காய்க்கலன்னு சொல்லிட்டு இந்த கொய்யா மரத்தில் புதைக்கிறதுக்காகவே அவர் இதெல்லாம் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருமக சொல்லி அப்புறம் தாங்க எங்கள் ஊருக்கே தெரியும். அப்புறம் போய் ஒவ்வொரு கொய்யா மரத்துலேயும் அந்த மேடாக இருக்கிற மண்ணெல்லாம் ப்ளூ கிராஸ் அமைப்பு வந்து எங்கள் ஊர் ஆளுங்களே வச்சு அவங்க சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து தோண்ட வச்சு பார்த்தா நாத்தமான நாத்தங்க. ஒவ்வொரு நாயும் எடுத்து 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 பாதி பாதி நாய் எலும்பு கூடாவும் பாதி நாய் மேல் தோல் மட்டும் இருக்கிற மாதிரி, மேல் தோல் மட்டும் இருந்துச்சுங்க எல்லா நாய்க்கும், உள்ள சதைங்கெல்லாம் இல்லை. ரொம்ப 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 கொடுமை. அறுபத்தி ஒன்பதாவதாக எங்கள் நாய் இப்போ வச்சுருந்தாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு கொஞ்சம் பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க மகனும் மிலிட்ரியில் இருந்தார். அந் அவங்க மகனை வரவழைச்சிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து அவங்க மருமக வந்து அப்போல்லாம் ஃபோன் இருந்துச்சா இல்லையான்னு தெரில, லெட்ரு போட்டோ தந்தி அடித்தோ ஏதோ ஒன்று பண்ணி அவங்க வந்து வரவழைச்சிட்டாங்க. அவங்க மகனும் காஷ்மீர்லேருந்து அவரும் வந்துட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கிராஸ் அமைப்பு அது இதுன்னு அப்புறம் எங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவர் வந்து என்ன பண்ணாருன்னா அவர் வந்து உள்ளே நுழைஞ்சார். அவர் வந்து மிலிட்ரிக்காரருடைய ஜாதி தான், ஆனால் அவர் வந்து அவருக்கு அவருக்கு சார்பாக பேசலை.
எங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவர் ரொம்ப நல்லவருங்க. நான் பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்து அவர் பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறாரு. இன்னும் அவர் பஞ்சாயத்து தலைவராக தான் இருக்கிறாரு. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருப்பாருன்னு தெரில. ஆனால் அவரை எதிர்த்து அங்கே யாருமே ஜெயிக்கிறதில்ல. நியாயமாக பேசுவார். கவுன்சிலருங்கன்னா எல்லாருமே தப்பாக நினைக்காதீங்க. அவர் வந்து மிலிட்ரி எதுக்காக இப்படி ஒரு கொய்யா மரத்தில் அறுபத்தொம்பது நாய் யார் விட்டு வைப்பா, ஒரு ஊரில் இருக்கிற நாயெல்லாம் கொன்று இப்படி புதைச்சிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அப்புறம் அப்போ வந்து கலெக்டர் ராதாகிருஷ்ணன் தான் வந்து கலெக்டராக இருந்தார். இன்றைக்கி சுகாதாரத்துறையில் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் தான் வந்து சேலம் மாவட்ட கலெக்டராக இருந்தார். அவர் வேறு கால்நடை மருத்துவர் இல்லையா, இதெல்லாம் போனால் பெரிய பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு கவு எங்கள் ஊர் கவுன்சிலர் வந்து ப்ளூ கிராஸ் அமைப்பெல்லாம் கூப்பிட்டு எங் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போலீஸ்காரங்க, ப்ளூ கிராஸு, கவுன்சிலரு, தாசில்தார் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்புறம் மிலிட்ரிக்காரரும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, அவரும் வந்துட்டார். அப்புறம் வந்து எல்லாருமே கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கொய்யா மரம் காய்க்கலைங்கிறதுக்காக ஊரில் இருக்கிற இத்தனை நாய் கொன்று புதைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பொண்ணு அந்த அவங்க மருமக தான் அடையாளம் காட்டினாங்க, இந்த இடத்துல தான் நேற்று உங்கள் நாய் அடித்து புதைச்சாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அது தோண்ட வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அது நான் போகும்போது தோண்டி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒன்றை மட்டும் விட்டுட்டு அறுபத்தி எட்டு நாய்ங்களை தோண்டி வெளியில் போட்டு இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு இன்றைக்கி மீடியா இன்றைக்கி இருந்தால் மீடியா அது இதுன்னு வந்து டிவிலெல்லாம் வந்திருக்கோம், அன்னைக்கு வரல. மேக்ஸிமம் வந்து த எங்கள் தலைவர் சொன்னது கலெக்டர் வேண்டாம், கலெக்டர் வந்து கால்நடை மருத்துவருங்கிறதுனால இது பெரிய பிரச்சனையாகும், உள்ளூர் பிரச்சனை ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டாரு, நீங்கள் மன்னிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா தான் அவர் அடித்தார். கடைசியாக பார்த்தா எங்கள் அப்பா மன்னிக்கிற நிலைமைக்கு தான் வந்தார். மன்னிச்சு விட்ருங்க, அவர் ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டாரு, ஒரு நாய்க்கு வந்து பெரிய பிரச்சனை பண்ண வேண்டாம், இது வேறு ஜாதி கட்சியாக மூணு ஜாதி ஒன்று சேர்ந்துருச்சு, அவங்க ஒரு ஜாதி மட்டும் கொஞ்சம் ஒன்று சேர்ந்தாங்க, எதிர்த்தாங்கன்னு சொல்லலை, ஆனால் காட்டி கொடுக்கறதுக்கு விரும்பலை, கொஞ்சம் ஒதுங்குனாங்க, இதெல்லாம் பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் எங்கள் அப்பா கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக உட்காந்து நல்லா பேசி அதுக்கப்புறம் இதாகி அப்புறம் கடைசியாக அவங்க மகனே வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் மன்னிச்சிருங்க, எங்கள் அப்பா செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீர்லேருந்து மிலிட்ரியில இருந்தால் மிலிட்ரியிலேருந்து நாட்டை காப்பாற்றுறவங்களாம் இப்படி நாயை அடித்து கொண்டு போச்சு, நீங்களாம் என்ன நாட்டை காப்பாற்றுறீங்க எங்கள் அப்பாவும் கண்டபடி பிடிச்சி பேசிட்டார். அப்புறம் வந்து அவங்க மகனே வந்து எங்கள் ரஜினிகாந்த் புதைச்ச இடத்த நோண்டி எங்கள் ரஜினிகாந்த் தூக்கிட்டு வந்து எங்கள் வீட்லேயே வந்து எங்கள் வீட்லேயே வந்து நாங்கள் எங்கள் காட்டிலேயே புதைச்சிக்கிட்டோம். அவனை அங்கே விடக்கூடாது, இவ்வளோ கேவலமான ஒரு மனுஷனோட காட்டில் எங்கள் நாய் இருக்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாரு. அதை வந்து அவங்க மகனே அவர் மிலிட்ரியில் இருந்தவரே எடுத்துகிட்டு வந்து ஒரு சாக்கில் போட்டு கொண்டுட்டு வந்து எங்கள் வீட்லேயே வாசலில் வந்து கொடுத்துட்டு போயிட்டார். அது எங்கள் அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவார்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டில் இருந்தவங்களாம் உடனே அதை புதைச்சிட்டோம். ரொம்ப கொஞ்சம் நாற்றம் அடிச்சிருச்சிங்க, ரொம்ப நாற்றம் அடிக்கலை, ஏன்னா உடனே உடனே சம்பவம்லாம் நடந்ததுனால இந்த மாதிரிலாம் நடந்தது. நாய்க்காக வந்து இவ்வளோ தூரம் பண்ணுவாங்களான்னு சொல்லி நினைக்கிறீங்க. நிறையா பேர் நாய் வளர்த்துட்டு எனக்கு வந்து இதுக்கு மேலே வளர்த்துறது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு செத்து போச்சுன்னா பயமாக இருக்கு, பா பாவமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, கவலையாக இருக்குதுன்னு விட்டுறீங்க. இந்த மாதிரிலாம் நடந்ததுக்கப்புறமும் நாங்கள் நாய் வளர்த்திட்டு தாங்க இருக்கிறோம். தயவு செஞ்சு வளர்த்துங்க, நாயை வளர்த்துங்க. நம்ம தெருநாய் குட்டிங்களை எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க, தெருநாய் குட்டிங்களை எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க, கண்டிப்பாக வளர்த்துங்க. ஒவ்வொரு நாய்க்கு பின்னாடியும் ஒரு சரித்திரம் இருக்குது. இதெல்லாம் என்னால் மறக்க முடியாத ஒரு சரித்திரம், யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாமல் இருந்தது. இப்போ இந்த யூடியூப் வந்ததுனால உங்கள்கிட்ட சொல்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். விருப்பப்பட்டவங்க மட்டும் இதை கேளுங்க.